நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான அறிவிப்பை தான் அரசு அறிவிச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான தனி தேர்வர்கள், அதாவது ஆல்ரெடி எழுதி எக்ஸாமில் ஏதாவது ஒன்று ரெண்டு எக்ஸாமில் வந்துட்டு நம்ம ஃபெயில் ஆகியிருப்போம், அரியர் உள்ள நண்பர்கள், அல்லது நீங்கள் இப்போ தான் first time plus one plus two tenth எழுதுறீங்கனாலும் சரி, ஆல்ரெடி எழுதி ஃபெயில் ஆனவங்கனாலும் சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனி தேர்வர்கள் எல்லாருமே வந்துட்டு விண்ணப்பிக்கலான்னு அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ அதை பற்றின அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். சரி வாங்க, நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரசு தேர்வுகள் இயக்கம்லேருந்து அறிவிப்பு வெளியாயிருக்கு. பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது பதினொன்றாம் வகுப்பு இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ பொது தேர்வுகள் மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தனி தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்தி என்ன வெளிவந்திருக்குன்னு பார்க்கலாம். நடைபெற உள்ள மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு பொது தேர்வர்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியான தனி தேர்வர்களிடமிருந்து இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ நீங்கள் இப்போ தான் first time plus one plus two tenth எழுதுறீங்க அப்படின்னாலும் சரி, ஆல்ரெடி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணாமல் விட்டிருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் already plus two plus one எழுதி ஒன்று ரெண்டு சப்ஜெக்டில் நாம் ஃபெயில் ஆகியிருப்போம், அரியர் வச்சுருப்போம், அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இப்போ தான் first time tenth twelfth eleven eleventh எழுதுகிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே தனித்தேர்வு தே தேர்வுக்காக விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பை தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நேரடி தனி தேர்வாக மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் பொது தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற, ஆல்ரெடி நீங்கள் தனித்தேர்வு எழுதியிருந்தாலும் சரி, அதில் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் ஓகே, தேர்ச்சி பெறாத பெறாமல் இருந்தாலும் சரி, அல்லது வருகை புரியாத தேர்வர்கள் அனைவரும் தற்போது மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ பொது தேர்வு எழுதுவதற்கும் முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் தேர்வில் தேர்ச்சி பெறாத பாடங்களை மீண்டும் எழுதுவதற்கும் சேர்ந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டென்த்து டுவெல்த்து லெவன்த்து இந்த மூணுக்குமே நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிக்கலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் என்ன, லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிற தகவலை பற்றி பார்க்கலாம்.
மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்தாம் வகுப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு பொது தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தனி தேர்வர்கள் இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை முதல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரையிலான நாட்களில் விண்ணப்பிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இருபத்தி ஏழு டிசம்பர் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஓப்பன் ஆகிடும். ஸோ இருபத்தி ஏ டிசம்பர் இருபத்தி ஏழுலேருந்து நெக்ஸ்ட் மந்த்து ஜனவரி பத்தாம் தேதி வரையுமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. இடையில எப்போ விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னா முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அடுத்த வருஷம் நியூ இயர் வர்றதுனால திங்கக்கிழமையும் மற்றும் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இருபத்தி ஏழு டிசம்பர் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி பத்து வரையும் அப்ளை பண்ணலாம். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு நாள்லையும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு என்ன டைமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்துட்டு நீங்கள் நேரில் போய் இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ட என்ன டைமில் அப்ளை பண்ணலான்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிறப்பு அனுமதி முறையில் விண்ணப்பிக்க விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கான நாட்கள், அதாவது மேலே கொடுத்துருக்கிற இந்த இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து பத்து ஒன்று வரையுமே நீங்கள் அப்ளை பண்ண விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மீண்டும் அப்ளை பண்ணுறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க சிறப்பு அனுமதி அப்படிங்கிற பெயரில். அது எப்போ அப்படின்னா மேற்காண் தேதிகளில் விண்ணப்பிக்க தவறுபவர்கள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மற்றும் பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரு நாட்களில் தேர்வு கட்டணத்துடன் கூடுதலாக ஆயிரம் மேல்நிலைக்கு பத்தாம் வகுப்புக்கு ஐநூறு ரூபாய் சிறப்பு கட்டணமாக செலுத்தி ஆன்லைனில் தக்கல் முறையில் விண்ணப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் மே மேலே சொன்ன டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா சிறப்பு அனுமதிங்கிற முறையில் பதினொன்று ஜன் ஜனவரி பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு நாள்லையும் வந்துட்டு கூடுதலாக டென்த்துக்காக இருந்தால் ஃபைவ் ஹண்ட்ரடு, லெவன்த்து டுவெல்த்து மேல்நிலையாக இருந்தால் தௌசண்ட் ருபி வந்துட்டு நீங்கள் ஃபைனோட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு டூ டேஸு. அடுத்து என்ன பார்க்கலான்னா, நம்ம எந்தெந்த வகுப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், பத்தாம் வகுப்புக்கு தேர்வு கட்டணம் வந்துட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. ஆன்லைனில் நம்ம பதிவு க பண்ணுறதுக்கான கட்டணம் வந்து எழுபது ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ டென்த்துக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு வந்துட்டு எக்ஸாம் ஃபீஸு, அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸு எழுபது ரூபா கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு வேளை இந்த டேட்டில் தவறிட்டீங்க அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னா எக்ஸ் டூ டேஸ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க இல்லையா சிறப்பாக, அதில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த இது வந்துட்டு கூடுதல் கட்டணமாக ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணணும். அதுக்கடுத்து மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வுகளை முதல் முறையாக எழுத விண்ணப்பிக்கும் தனித்தேர்வர்கள், நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் லெவன்த்து டுவெல்த்து எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்வு கட்டணம் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் ஆன்லைன் ஐந்து ரூபாயும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு எழுபது ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நீங்கள் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் பே பண்ணணும். ஒருவேளை நீங்கள் அந்த டேட்டை தவறிட்டீங்க அப்படின்னா சிறப்பு சிறப்பு தேதியில் விண்ணப்பிக்கும் போது ஃபைனோட நீங்கள் கட்டணும். அந்த ஃபைன் வந்து ஆயிரம் ரூபாய். அதுக்கடுத்து மேல்நிலை முதலாம் ஆண்டு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வுகளை ஏற்கனவே நீங்கள் already plus one plus two எழுதி அதில் தேர்ச்சி பெறாமையோ அல்லது எக்ஸாமுக்கு நீங்கள் போகாமையோ விட்டுருப்பீங்க இல்லைங்களா, அந்த நண்பர்கள் வந்துட்டு தேர்வு கட்டணமாக ஒவ்வொரு பாடத்துக்கும் ஐம்பது ரூபாய் கட்டணும். அதுக்கடுத்து இதர கட்டணமாக முப்பத்தி அஞ்சு ரூபாயும் ஆன்லைனில் பதிவு கட்டணமாக எழுபது ரூபாயும் கொடுக்க அப்ளை பண்ணுறதுக்கும் போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது பிடிஎஃப் வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் என்னென்னு முழு தகவலையும் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்கள் மற்றும் தனி தேர்வர்களுக்கான அறிவுரைகள் என்ன அப்படின்னா, மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களின் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சர்வீஸ் சென்டர் விவரங்கள் மற்றும் ஆன்லைனில் விண்ணப்பங்களை பதிவு செய்தல் குறித்த தனி தேர்வர்களுக்கான தகுதி மற்றும் அறிவுரைகள் ஆகியவற்றை இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. W W W D dot D G E dot T N dot government dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் இதை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம். மேலும் இவ்விவரங்களை அனைத்து முதன்மை கல்வி கல்வி அலுவலகங்கள், சம்பந்தப்பட்ட அனைத்து மாவட்ட கல்வி அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு தேர்வுகள் உத உதவி இயக்குனர் அலுவலகங்களிலும் அறி அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முதன்மை கல்வி அலுவலகம், அரசு மாவட்ட கல்வி அலுவலகம் மற்றும் அரசு தேர்வுகள் ஆகிய அலுவலகங்கள்லையும் நாம் இதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கடுத்து தேர்வு கால அட்டவணைகள் அப் அதை வந்துட்டு அதையும் நீங்கள் வந்துட்டு இந்த வெப்சைட்லேயே நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இதை பா இந்த வீடியோவை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட்குள்ளே போய் பாருங்கள்.
இதுதான் அந்த வெப்சைட்டு. நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் கூகுள் வந்து சர்ச் பண்ணி இந்த வெப்சைட்டோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டைரெக்டாகவும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நமக்கு எல்லா தகவலையும் முழுமையாக கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இங்கே இதில் கொடுத்துருக்காங்க latest notification about examination higher secondary S S L C diploma in national talent search exam. So எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தேவைன்னா ஹையர் செகண்டரியும் எஸ்எஸ்எல்சியும் தேவை. இப்போ வந்துட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணியோ அல்லது ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷனையோ டச் பண்ணியோ அதுக்குள்ளே போய் நமக்கு தேவையான தகவல்களை நாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு தான் ஷோ ஆகுது. நம்ம அப்ளை பண்ணும்போது வந்துட்டு உங்களுக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டோ இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா அதுக்கான காலமும் இதில் ஓப்பன் ஆகிருக்கும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு பொதுவில் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. லெவன்த்துக்கு என்ன டீட்டெயில்ஸு, டென்த்துக்கு என்ன, டுவெல்த்துக்கு என்ன அப்படிங்கிறது முழு தகவலையும் தனித்தனியாகவும் அரசு வெளியிடும். ஸோ அப்படி வெளியிடும்போது நாம் அதை பற்றி அதை பார்க்கும்போது நமக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கும். நான் அந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து இந்த வெப்சைட்குள்ளே வந்து நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த தகவலை வந்து அரசு வெளியிட்டதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்துட்டு நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உள்ளே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா தகவலையும் பார்த்து எடுத்துக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.